வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களின் viruchigam rasi palan இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆரோக்கியம், கல்வி, வியாபாரம், வேலை, நிதி அம்சம், காதல், திருமணம், திருமண வாழ்க்கை, வீடு, நிலம், கட்டிடங்கள், வாகனங்கள் போன்றவற்றிற்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு எப்படி இருக்கப் போகிறது என்பதை தெரிந்து கொள்வோம். இந்த ஆண்டின் கிரகப் பெயர்ச்சியின் அடிப்படையில் சில தீர்வுகளையும் நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். அதை ஏற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் சாத்தியமான பிரச்சனை அல்லது தடுமாற்றத்திற்கு தீர்வு காண முடியும். எனவே இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்கிறது என்பதை தெரிந்து கொள்வோம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்களின் ஆரோக்கியம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஆரோக்கிய கண்ணோட்டத்தில் கலவையாக இருக்கலாம். ஆண்டின் ஆரம்ப மாதங்களில் குறிப்பாக மார்ச் மாதம் வரை நான்காம் வீட்டில் சனி பெயர்ச்சிப்பது ஆரோக்கியத்தின் பார்வையில் நல்லதல்ல. குறிப்பாக மார்பு சம்பந்தமான பிரச்சனைகள், முழங்கால் சம்பந்தமான பிரச்சனைகள், இடுப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் அல்லது மூளை அல்லது தலைவலி போன்ற பிரச்சனைகள் இருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் ஜனவரி முதல் மார்ச் வரை அங்கு தங்கள் ஆரோக்கியத்தை முழுமையாக கவனித்துக் கொள்ள வேண்டும். மார்ச் மாதத்திற்கு பின் வரும் காலம் பழைய நோய்களை நீக்கி ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். ஆனால் மே மாதம் முதல் ராகு நான்காம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் மார்பு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். மார்ச் மாதத்திற்கு பிறகு சனியின் பெயர்ச்சி வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை உண்டாக்கும். இதன் மூலம் சில பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்பட்டால் புதிய பிரச்சனைகள் உருவாகும் வாய்ப்பும் உள்ளது. ஆரோக்கியத்தின் பார்வையில் viruchigam rasi palan இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு கலவையாக இருக்கலாம். இந்த ஆண்டு நம் உடல் ஆரோக்கியத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக வயிறு, தலைவலி, முதுகு வலி மற்றும் மார்பு போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்கள் குறிப்பாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்களின் கல்வி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு கல்வி பார்வையிலும் சராசரியான பலன்களை தருவதாக தெரிகிறது. இந்த ஆண்டு உங்கள் நான்காம் மற்றும் ஐந்தாம் வீட்டில் சனி மற்றும் ராகுவின் தாக்கம் தொடரும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் விஷயத்தில் சரியான கவனம் செலுத்துவது கடினமாக இருக்கும். தொடர்ந்து முயற்சி செய்பவர்கள் தங்கள் பாடத்தில் கவனம் செலுத்துவது மட்டுமல்லாமல் நல்ல பலனையும் பெற முடியும். அதே சமயம் படிப்பில் அதிக அக்கறை இல்லாதவர்கள் அல்லது குறைந்த நேரத்தில் நல்ல முடிவுகளை அடைந்தவர்கள் இந்த ஆண்டு அவர்கள் படிக்கும் நேரத்தை அதிகரிக்க வேண்டும். குருவின் பெயர்ச்சி மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு முன் உங்களுக்கு சிறந்த பலனை தர விரும்புகிறது. ஆனால் மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குருவின் பெயர்ச்சியும் கடின உழைப்பின் அவசியத்தை குறிக்கிறது.
ஆராய்ச்சி மாணவர்களுக்கு நல்ல பலனை தரும். மற்ற மாணவர்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். கல்வியில் இந்த ஆண்டு சற்று பலவீனமாக உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்களின் தொழில். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு வியாபாரத்தில் கலவையான பலன்களை தரலாம். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை குரு ஏழாவது வீட்டில் பெயர்ச்சிப்பது வியாபாரத்தில் நல்ல பலன்களை தரும். இந்த காலம் புதிய வணிகம் அல்லது வணிகம் தொடர்பான புதிய சோதனைகளுக்கு நல்லதாக கருதப்படும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குரு எட்டாவது வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். ராகு நான்காம் வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். கேது பத்தாம் வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். விருச்சிக ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து புதிய வணிக முடிவுகளுக்கு நல்லதாக கருதப்படாது. உங்கள் பகுதியில் உள்ள மூத்தவர்களுடன் கலந்தாலோசிக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். உங்கள் துறையில் மூத்த நபர் ஒருவர் உங்களுடன் தொடர்பில் இருந்தால் அவருடன் முழு மரியாதையுடன் இணைந்திருங்கள். எதிர்ப்பு தெரிவிப்பதையோ அல்லது கலகம் செய்வதையோ விடுத்து அவரை மகிழ்விக்க வேண்டிய தேவை ஏற்படும். அவரை தொடர்ந்து மதிக்க வேண்டிய அவசியம் இருக்கும். உங்கள் அனுபவம் மற்றும் மூத்தவர்களின் வழிகாட்டுதலின்படி நீங்கள் தொடர்ந்து பணியாற்ற வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கான தொழில். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு தொழில் பார்வையில் கலவையான பலன்களை தரும். ஆறாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் இந்த வருடம் சில சமயங்களில் நல்ல பலன்களையும் மற்ற நேரங்களில் பலவீனமான பலன்களையும் தரலாம். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் மாதம் வரை சனியின் பார்வை ஆறாம் வீட்டில் இருக்கும். அதனால் வேலை சம்பந்தமாக சில அதிருப்திகள் மனதில் இருக்கக்கூடும். மார்ச் மாதத்திற்குப் பிறகு சனியின் நிலை மாறுவதால் நீங்கள் உங்கள் வேலையில் திருப்தியாக இருக்கலாம் அல்லது பெரிய அளவில் நன்றாக உணரலாம். மே மாதத்தின் மத்தியில் குரு லாப வீட்டை பார்த்து நல்ல பலன்களை கொடுத்து பெற முயற்சிப்பார். இந்த வழியில் நீங்கள் மே மாதம் வரை வேலையில் தொடர்ந்து சாதனைகளை பெறுவீர்கள். ஆனால் மார்ச் வரை நீங்கள் சில சிரமங்களை சந்திக்க நேரிடும். அதே சமயம் மார்ச் முதல் மே மாதத்தின் நடுப்பகுதி வரை நீங்கள் மாற்றங்களை செய்தால் மிகவும் நல்லது மற்றும் சாதகமாக இருக்கும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு நிலைமைகள் சற்று கடினமாக இருக்கலாம். இருப்பினும் வெளிநாட்டில் வேலை செய்பவர்கள் அல்லது தொலைதூரத்தில் வேலை செய்ய விரும்புபவர்களும் இந்த காலகட்டத்தில் நல்ல பலன்களை பெறலாம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் விருச்சிக ராசிக்காரர்களின் நிதி பக்கம். viruchigam rasi palan இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களுக்கு நிதி விஷயங்களில் கலவையான பலன்களை தரலாம். உங்கள் லாப வீட்டிற்கு அதிபதியான புதனின் பெயர்ச்சி பார்த்தால் ஆண்டின் பெரும்பகுதிக்கு புதன் நல்ல பலனை தர முயற்சி செய்கிறார்.
மே மாதத்தின் நடுப்பகுதி வரை உங்கள் பணவீட்டின் அதிபதியான குரு லாப வீடாக இருப்பதால் நீங்கள் நல்ல வருமானம் ஈட்டுவது மட்டுமல்லாமல் வருமானத்தில் பெரும் பகுதியையும் சேமிக்க முடியும். ஆனால் மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு வருமானத்தில் சிறிது மந்தநிலை காணப்படும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு செல்வ வீட்டிற்கு அதிபதியான குரு செல்வ வீட்டை பார்ப்பார். அத்தகைய சூழ்நிலையில் குரு சேமிப்பு அல்லது சேமித்த பணத்தின் அடிப்படையில் சாதகமான முடிவுகளை தருவார். ஆனால் வருமானத்தின் அடிப்படையில் உதவ முடியாது. ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரையிலான நேரம் வருமானத்தின் பார்வையில் மிகவும் நல்லது. எனவே பிந்தைய காலம் வருமான பார்வையில் சற்று பலவீனமாக இருந்தாலும் சேமிப்பு பார்வையில் நன்றாக இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை. விருச்சிக ராசியினருக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு காதல் உறவுகளின் அடிப்படையில் சில நல்ல மற்றும் சில பலவீனமான முடிவுகளை தரக்கூடும். மே மாதத்திற்குப் பிறகு ஐந்தாம் வீட்டில் இருந்து ராகு கேதுவின் தாக்கம் முடிவடையும். காதல் உறவுகளைப் பற்றிய உங்கள் கண்ணோட்டம் சிறப்பாகவும் உண்மையாகவும் மாறும். ஆனால் மார்ச் மாதத்தில் இருந்து சனி ஐந்தாம் வீட்டில் பெயர்ச்சிக்கிறார். இது காதல் உறவுகளில் சில அக்கறையற்ற தன்மையை கொடுக்கும். உண்மையிலேயே நேசிக்கும் மக்களுக்கும் சனி உதவியாக இருக்கும். உங்கள் காதல் உண்மையானதாக இருந்தால் நீங்கள் ஒருவரையொருவர் விரும்புகிறீர்கள். எதிர்காலத்தில் திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறீர்கள் என்றால் அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் நல்ல முடிவுகளை பெறலாம். உங்கள் காதல் காலப்போக்கில் மாறிக்கொண்டே இருந்தால் சனியின் இந்த பெயர்ச்சி உங்கள் காதல் உறவில் விரிசலை ஏற்படுத்தலாம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்களின் திருமணம் வாழ்க்கை. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திருமண வயதை அடைந்து திருமண முயற்சியில் ஈடுபட்டிருந்தால் இந்த ஆண்டின் முதல் பகுதி உங்களுக்கு இந்த விஷயத்தில் நல்ல உதவியாக இருக்கும். குறிப்பாக மே மாதத்தின் நடுப்பகுதி வரையிலான காலம் நல்ல பலனை தருவதாக தெரிகிறது. இந்த காலகட்டத்தில் உங்கள் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான குரு ஏழாவது வீட்டில் இருக்கிறார். காதல் திருமணத்தை விரும்பும் உண்மையான காதலர்களின் விருப்பங்களை நிறைவேற்றவும் உதவும். அதாவது காதல் திருமணத்திற்கு குரு உதவியாக இருக்கும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு முடிவுகள் ஒப்பீட்டளவில் பலவீனமாக இருக்கலாம். ஆண்டின் முதல் பாதியில் திருமண செயல்முறையை முடிப்பது புத்திசாலித்தனமாக இருக்கும். ஆண்டின் முதல் பகுதி திருமண வாழ்க்கை தொடர்பான விஷயங்களிலும் சிறந்த முடிவுகளை தரும். குரு எட்டாவது வீட்டிலும் சனி ஏழாவது வீட்டிலும் இருப்பார். எனவே சில முரண்பாடுகள் அல்லது ஏற்றத்தாழ்வுகள் காணப்படலாம். அதாவது ஆண்டின் முதல் பகுதியில் நீங்கள் உங்கள் திருமண வாழ்க்கையை சிறப்பாக அனுபவிக்க முடியும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்களின் குடும்பம் மற்றும் இல்லற வாழ்க்கை.
விருச்சிக ராசியினருக்கு குடும்ப விஷயங்களில் ஆண்டின் முதல் பகுதி சிறப்பாக இருக்கும். மே மாதத்தின் நடுப்பகுதி வரை உங்கள் இரண்டாம் வீட்டின் அதிபதியான குரு நல்ல நிலையில் இருப்பதால் குடும்பத்தில் சம்மதம் கொடுத்து உறவுகளை சிறப்பாக வைத்துக் கொள்ள உதவும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குரு எட்டாவது வீட்டிற்குச் செல்வதால் ஓரளவு பலவீனமாகிவிடும். இருப்பினும் குரு இரண்டாவது வீட்டையும் நான்காவது வீட்டையும் பார்க்கிறார். ஆனால் பலவீனமாக இருப்பதால் முந்தைய அதே முடிவுகளை கொடுக்க முடியாமல் போகலாம். மார்ச் மாதம் முதல் சனியின் பார்வை இரண்டாம் வீட்டின் மீது விழ ஆரம்பிக்கும். சில குடும்ப உறுப்பினர்களிடையே ஏற்றத்தாழ்வு மற்றும் அதிருப்தி காணப்படலாம். இல்லற வாழ்க்கையைப் பற்றி பேசினால் இந்த ஆண்டு இல்லற வாழ்வில் ஒப்பீட்டளவில் சிறப்பான பலன்களை காணலாம். மார்ச் மாதத்திற்கு பிறகு சனியின் தாக்கம் நான்காம் வீட்டில் இருந்து விலகும். மே மாதம் முதல் ராகுவின் தாக்கம் நான்காம் வீட்டில் தொடங்கும். ஆனால் பழைய பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். விருச்சிக ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து படி மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குருவின் செல்வாக்கு நான்காவது வீட்டில் இருக்கும். ஆண்டின் முதல் பாதி குடும்ப விஷயங்களுக்கு சிறப்பாக இருப்பதைக் காண்கிறோம். ஆண்டின் இரண்டாம் பாதி வீட்டு விஷயங்களில் சிறப்பாக இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிலம், கட்டிடம், வாகனம் போன்றவற்றில் மகிழ்ச்சி உண்டாகும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாக நிலம், கட்டிடம் வாங்க, விற்க முயற்சி செய்தும் வேலையில் முன்னேற்றம் ஏற்படவில்லை என்றால் இந்த ஆண்டு உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடும். மார்ச் மாதத்திற்கு பிறகு நான்காம் வீட்டில் இருந்து சனியின் தாக்கம் நீங்கும். நிலம் மற்றும் கட்டிடம் தொடர்பான விஷயங்களை விரைவுபடுத்துவதற்கு இது வேலை செய்யும். இருப்பினும் மே மாதம் முதல் ராகுவின் செல்வாக்கு நான்காம் வீட்டில் இருப்பதால் சிறிய இடையூறுகள் ஏற்படலாம். நிலம், கட்டிடங்கள், வாகனங்கள் போன்ற விஷயங்களில் கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டு சிறப்பான பலனை தரும். வாகனம் தொடர்பான விஷயங்களைப் பற்றி நாம் பேசினால் இந்த விஷயத்திலும் நீங்கள் நல்ல இணக்கத்தன்மை அல்லது ஒப்பீட்டளவில் சிறந்த முடிவுகளை பெறலாம். வாகனம் வாங்கும் பார்வையில் ஏப்ரல் முதல் மே நடுப்பகுதி வரையிலான நேரம் சிறப்பாக இருக்கும். இதற்கு முன்னும் பின்னும் சம்பந்தப்பட்ட வாகனத்தை முழுமையாக ஆராய்ந்த பின்னரே மேற்கொண்டு செல்வது பொருத்தமானதாக இருக்கும். இருப்பினும் இந்த ஆண்டு வாகனம் வாங்கும் உங்கள் விருப்பம் நிறைவேறும். நன்றி, வாழ்க வளமுடன்.